பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
கோடிக்கணக்கில் வரி ஏய்ப்பு செய்ததாக கூறி Volkswagen நிறுவனத்திற்கு இந்திய வருமான வரித்துறை நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. Volkswagen நிறுவனம் ஜெர்மனியை சேர்ந்த ஆட்டோமொபைல் நிறுவனமாகும். இந்த நிறுவனம் ஆடி, ஸ்கோடா கார்களையும் தயாரித்து வருகிறது. இந்த கார்களை தயாரிக்க Volkswagen நிறுவனம் சி கே டி எனப்படும் தனித்தனியான முழு பாகங்களை இறக்குமதி செய்கிறது. இந்த பாகங்கள் இந்தியாவில் அசம்பிள் செய்யப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. இந்திய சட்டப்படி இவற்றுக்கு முப்பது முதல் முப்பத்தி ஐந்து சதவீத இறக்குமதி வரியை கட்ட வேண்டும். ஆனால் இறக்குமதி செய்யப்பட்ட பாகங்களை உதிரி பாகங்கள் என பெயரை மாற்றி ஐந்து முதல் பதினைந்து சதவீத இறக்குமதி வரியை மட்டுமே Volkswagen நிறுவனம் கட்டியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இவை ஸ்கோடா கார்களின் சூப்பர்ப் மற்றும் கோடியாக் மாடல் கார்களையும் சொகுசு கார்களான ஆடி ஏ ஃபோர் மற்றும் கியூ ஃபைவ் கார்களையும் தயாரிக்க இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. இதன்படி Volkswagen நிறுவனம் சுமார் பத்தொன்பதாயிரம் கோடி ரூபாயை இறக்குமதி வரியாக கட்டியிருக்க வேண்டும். ஆனால் எட்டாயிரம் கோடி ரூபாயை மட்டுமே இறக்குமதி வரியாக கட்டியிருப்பதாக கூறப்படுகிறது. எனவே மீதமுள்ள பதினோராயிரம் கோடி ரூபாய்க்கும் விளக்கம் கேட்டு வருமான வரித்துறை நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இதற்கு Volkswagen நிறுவனம் முப்பது நாட்களுக்குள் பதிலளிக்க வேண்டும் என அந்த நோட்டீஸில் கூறப்பட்டுள்ளது. இந்த தகவல் வெளியானதை அடுத்து ஜெர்மனியின் பிராங்க்ஃபோர்ட் பங்குச்சந்தையில் Volkswagen நிறுவனத்தின் பங்குகள் இரண்டு புள்ளி பதிமூன்று சதவீதம் குறைந்துள்ளன.